திராவிடக்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித் குமார் ஆடிட்டர் பேசுகிறேன். இப்போது சமீப காலமாக ஒரு ட்ரெண்டு ஒன்று வந்து அப்படி பரவிக்கிட்டு இருக்குது. அது என்னன்னாக்கா, ஜாதி சர்டிஃபிகேட்டை வந்து ஒழிச்சிட்டாக்கா ஜாதியை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறது அது ஒரு கருத்து ஒன்று பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உண்மையா? அது அவங்களாம் வந்து ஜாதியை பற்றியோ இடஒதுக்கீட்டை பற்றியோ அவங்க வந்து என்ன கருத்து கொண்டிருக்கிறாங்க, என்ன புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ளே ஒரு முற்றிலும் புரிதல் இல்லாத தன்மை, ஒரு பெரிய குழப்பவாதிகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ சாதாரணமாக வந்து இடஒதுக்கீடெல்லாம் தேவையில்லை, ஜாதி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சிட்டாக்கா இது ஜாதியே ஒழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு புதிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி பல பேர் வந்து சொல்லிகிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ சமீபமாக கூட தேமுதிக தலைவர் திருமதி பிரேமலதா அவர்கள் கூட வந்து அனைவரும் கடவுளின் குழந்தைகள் தான், அதனால் வந்து இடஒதுக்கீடு தேவையில்லை, இந்த ஜாதி சான்றிதழ் கொடுக்கறது எல்லாத்தையுமே ரத்து பண்ணணும் அப்படிலாம் கூட பேசியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண வந்து ஒரு பாமர மக்கள் பேசியிருந்தால் பரவாயில்ல, ஒரு கட்சியின் தலைவராக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிலாம் பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சரி, இது வந்து அவங்களுக்கு எதிரான பதிவு கிடையாது. ஒரு சில விஷயங்களை வந்து தெளிய வைக்கணும், புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஜாதி என்பது வந்து அது அது ஒரு அடிப்படை, அது ஒரு தத்துவம் இருக்குது, ஒரு இழிவான தத்துவம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஜாதிங்கிறது ஒருவன் உயர்ந்தவன், இன்னொருவன் தாழ்ந்தவன், இதுதான் அதனுடைய அஸ்திவாரமே. அதான். அது வெறும் பட்டங்களோ பெயர்களையோ அடிப்படையாக வச்சது கிடையாது ஜாதி. அது வந்து அது அடிப்படை தத்துவமே வந்து ஒரு ஜாதி உயர்ந்த ஜாதி, இன்னொரு ஜாதி தாழ்ந்த ஜாதி. இப்போ 3000 கேஸ்ட் இருக்குது. 3000 கேஸ்டில் வந்துட்டு ஒட்டு மொத்தமாக வந்து 25,000 சப்காஸ்ட் இருக்குது, உப பிரிவுகள் இருக்குது. இதில் எந்த ரெண்டு ஜாதி எடுத்துக்கிட்டாலும் ஒரு கேஸ்ட்டுக்குள்ளே வந்து 8 உபப்பிரிவு, ஒரு ஆவரேஜாக வந்து 8 உபப்பிரிவு இருக்கும். அப்போது எந்த ரெண்டு ஜாதி எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஜாதி இன்னொரு ஜாதிக்கு சமம் கிடையாது. கிரேடட் இன்இக்வாலிட்டி அதுதானே அது. அதுதான் அம்பேத்கரும் சொல்கிறாரு. அப்போது இப்போ ரெண்டு ஜாதி வந்து சமம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒருத்தன் என்ன நினைக்கிறான், தனக்கு மேலே இருக்கிறவங்கள பற்றி அவன் கவலைப்படலை, தனக்கு கீழே வந்து பல ஜாதிகள் இருக்கணும்னு நினைக்கிறான். அதனால் வந்து அவங்க தனக்கு கீழ்ப்பட்ட ஜாதி என்று கருதப்படுபவர்கள் கல்வியிலோ வேலைவாய்ப்பிலோ அதிகாரத்திலோ பதவியிலோ தனக்கு சமமாக வந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் அதை அவன் கெடுத்து விட முயற்சி செய்கிறான். இப்போது கல்வி, பதவி, உத்தியோகம், அதிகாரம் இதெல்லாம் வந்து ஒரு முறைப்படுத்தப்படாமல் இருக்குமே ஆனால் அது வலுத்தவன் வைத்தது சட்டம் என்ற காரியமாக தானே போய் முடியும். இப்போ இடஒதுக்கீடு வந்து ஒவ்வொரு வகுப்பாருக்கும் உரிய இடம் வேண்டும் என்பது ஒரு முக்கிய நோக்கம். இன்னொன்று, அதிகாரம், பதவி, கல்வி இவைகளை ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் மட்டுமே அனுபவித்து விடாமல் பாதுகாப்பதும் அந்த இடஒதுக்கீட்டோட நோக்கங்களில் ஒன்று இல்லையா? அப்போது ஒரு சங்கிலி இருக்குன்னு வைங்களேன், அந்த சங்கிலியில் வந்துட்டு அந்த சங்கிலியோட பலம் அப்படிங்கிறது வந்து அதில் வந்து ஒரு பலகீனமான ஒரு கொக்கி இருக்குன்னு வைங்க, அந்த பலகீனமான கொக்கியின் பலத்தை விட அதிகமானது கிடையாது இல்லையா? அப்போது இந்த சமுதாயமும் அப்படி தான், அனைவருக்கும் சமமாக வந்து அதிகாரம், பதவி, கல்வி எல்லாம் கிடைக்கணும். இப்போது ஒரு தோட்டம் தண்ணி பாய்ச்சுறாங்க. அந்த தோட்டத்தில் வந்து தண்ணி பாய்ச்சும்போது அனைத்து இடங்களுக்கும் தண்ணி சமமாக போய் சேர்ந்தால் தான் அந்த வெள்ளாமை வந்து செழிப்பாக இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் கூடுதல் தண்ணி, ஒரு இடத்துல தண்ணியே போகலன்னு சொன்னாக்கா தண்ணி போகாத இடம் வறண்டு போயிடும், தண்ணி போகிற இடம் செழிப்பாக இருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி போச்சுன்னா அது அழுகி போயிடும். அப்போ அது வெள்ளாமை வந்து அது சரி வராது இல்லையா? வந்து இடஒதுக்கீடுங்கிறது ஒரு முறைப்படுத்தப்பட்டதாக, எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இலை போட்டு சாப்பாடு போடுறது, அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்றது. அப்படியே கொட்டி வச்சுட்டு எல்லோரும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வலுத்துவம் காரியமாக தானே போய் முடியும். அப்போது இதில் உள்ள விஷயம் இருக்குது. அது இன்னொன்று, இந்த சமுதாயத்தை பார்த்து ஜாதியினால் ஒருத்தன் வந்து ஒரு வகுப்பார் இன்னொரு வகுப்பாரை ஏமாற்றி வந்திருக்கக்கூடிய நிலையில் ஏமாற்றி யாருக்கு அதிகாரம் இருக்கோ, யார் உயர் ஜாதி என்று தன்னை கூறிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வைத்து பிற ஜாதியாரை முக்கியமான இடங்களில் வரவிடாமல் பார்த்து கொள்வது. இப்படிலாம் இருக்கும்போது அதை வந்து முறைப்படுத்தப்பட்டால் தானே வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். அதிகாரம், பதவி, வேலைவாய்ப்பு, அந்த கல்வி இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? இப்போது இது வந்து இதற்காக வந்து நாங்கள் எதுவும் போராட மாட்டோம். அப்படி தான் இடஒதுக்கீடு வேணான்னு சொல்கிறவங்க அதை சொல்ல வராங்க. இதற்காக நாங்கள் எதுவும் போராட மாட்டோம். ஆனால் இந்த சமுதாய பிரச்சனைகளை எல்லாம் புரிஞ்சு வச்சிருந்து அதை யார் முன்னெடுக்கிறாங்களோ அதை நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம். இது என்ன சிந்தனை இது? அதனால் இடஒதுக்கீடு என்ற ஒன்றை எடுத்துவிட்டால் மேலும் வலுத்தவனுடைய கை ஓங்கி இருக்கும். பாதிக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றென்றைக்கும் அவர்கள் முன்னுக்கு வர விடாமல் செய்துவிடும். அது சரி, இடஒதுக்கீடு வந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டியில் யாரெல்லாம் தாழ்த்தி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க மேலே ஒரு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை ஏற்படும் வரை இடஒதுக்கீடு அவசியம் தேவை. இதை பகிர்றதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.